அனைவருக்கும் காலை வணக்கம். செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி, செப்டம்பர் இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. பீகாஜி ருஸ்தம் காமா இந்திய விடுதலை போராட்ட வீராங்கனையும் பெண் சுதந்திரம் வாக்குரிமைக்காக குரல் கொடுத்தவரும் பீகாஜி ருஸ்தம் காமா அவருடைய பிறந்த தினம் இன்று. பீகாஜி காமா பிளேஸ் அப்படின்ற ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் சென்னையில் இருக்கிறது, மன்னிக்கவும் டெல்லியில் இருக்குது என்பது குறிப்பிடத்தக்கது. அது மாதிரி இவரும் பீகாஜி ருஸ்தம் காமா பம்பாயில் வளமான பார்சி குடும்பத்தில் பிறந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொன்னாம் ஆண்டு சட்டம் படித்திருந்த தந்தை வியாபாரம் செய்து வந்தார். அலெக்சாண்ட்ரியா நேட்டிவ் பெண்கள் ஆங்கில கல்வி நிறுவனத்தில் பயின்றார். இவர் பல மொழிகளை வெகு எளிதாக கற்று நிபுணத்துவம் பெற்றார். தனது பெரும்பாலான நேரத்தை தர்ம காரியங்களிலும் சமூக சேவைகளிலும் செலவிட்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தாறாம் ஆண்டு முதலில் கடுமையான பஞ்சமும் அதைத் தொடர்ந்து பிளேக் கொள்ளை நோயும் பம்பாய் மாகாணத்தை தாக்கியது. நிவாரண குழுக்களில் இணைந்து பணியாற்றினார். பிளேக் நோய் தாக்குதலுக்கு ஆளானாலும் பிழைத்துக் கொண்டார். உடல்நிலை மிகவும் பலவீனமானதால் சிகிச்சைக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஒன்றில் இங்கிலாந்து அனுப்பி வைக்கப்பட்டார். குணமடைந்து நாடு திரும்ப தயாரான சமயத்தில் தேசியவாதியும் சிறந்த பேச்சாளருமான ஷியாம்ஜி கிருஷ்ணா வர்மா தாதாபாய் நவ்ரோஜியை சந்தித்தார். அவரது தனிச் செயலாளராக பணியாற்றத் தொடங்கினார். தாதாபாய் நவ்ரோஜியோட பர்சனல் செக்ரட்டரி. அங்கு பல தேசபக்தர்கள், மாணவர்கள், இந்தியா மீது அனுதாபம் கொண்ட ஐரோப்பிய அறிவுஜீவிகளை சந்தித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வங்கப்பிரிவினை நடந்த வருஷத்தில் இந்தியா திரும்ப வேண்டுமென்றால் தேசியவாத நடவடிக்கைகளில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று உறுதியளிக்க வேண்டும் என்று கூறப்பட்டது. இவர் அதற்கு உடன்படவில்லை. இவர் வந்து ஒரு பெண் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு பெண் இல்லை, ஓர் பெண், ஓர் பெண் ஆளுமை, சிறந்த ஆளுமை. அதே வருடம் பாரிஸ் சென்ற இவர் அங்கிருந்து இந்திய தேசியவாதிகளுடன் இணைந்து பாரிஸ் இந்தியன் சொசைட்டி என்ற அமைப்பை உருவாக்கினார். வெளிநாட்டில் வாழும் இந்தியர்களுக்கான இந்த இயக்கத்தின் பிற ஒரு குறிப்பிடத்தக்க உறுப்பினர்கள் இணைந்து வந்தே மாதரம் இதழை வெளியிட்டார். மதன்லால் திங்க்ரா நினைவாக தொடங்கப்பட்ட மதன்ஸ் தல்வார் என்ற மற்றொரு இதழுக்கும் விநியோகஸ்தாக செயல்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு சூரத்து பிளவு நடந்த வருஷத்தில் ஜெர்மனியில் ஸ்டுட்கார்ட் என்ற இடத்தில் நடைபெற்ற சர்வதேச சோசலிச மாநாட்டில் இந்திய சுதந்திர கொடி வடிவமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை எழுப்பினார். இந்த மாநாட்டில் இந்தியாவில் மனித உரிமைகள், சமத்துவம் மற்றும் பிரிட்டனிடமிருந்த சுயாட்சி ஆகிய கோரிக்கைகளை முன்வைத்தார். பாலியல் சமத்துவம், பெண்ணுரிமை, பெண்களுக்கும் வாக்குரிமை ஆகியவற்றுக்காக போராடினார். விநாயக் தாமோதர சர்வார் சவார்கர், அதான் விடி சவார்கர்னு சொல்கிறாங்கல்ல, மற்றும் சியாமா கிருஷ்ணா வர்மாவுடன் இணைந்து சுதந்திர கொடி என இவர் குறிப்பிட்ட கொடியை வடிவமைத்தார். அகிம்சையை நம்பிக்கொண்டிருந்தார் நம்பிக்கொண்டிருந்தார். ஆனால் அநீதியை எதிர்க்க வேண்டும் கூறினார் எதிர்க்க வேண்டும் என்றும் கூறினார். சுயாட்சி முறையை தீவிரமாக ஆதரித்தவர். இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்காக பாடுபட்டார். இவரது நடவடிக்கைகளால் கோபமடைந்த பிரிட்டிஷ் அரசு இவரை கொல்ல திட்டம் தீட்டியது. அதை அறிந்த இவர் பிரான்சுக்கு தப்பிச் சென்றார். இவரது பாரிஸ் உறைவிடமான ஏராளமான புரட்சி வீரர்களுக்கு புகலிடமாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தில் உடல்நிலை மோசமடைந்ததால் பம்பாய் வந்து சேர்ந்தார். தனது சொத்துக்களில் பெரும்பகுதியை சிறுமிகளுக்கும் சிறுமிகளுக்கான ஆதரவற்றோர் விருது ஒன்றுக்கு எழுதி வைத்தார். இந்தியாவில் பல நகரங்கள், தெருக்கள், பொது அமைப்புகளுக்கான பீகாஜி காமா அல்லது மேடம் காமா என்று பெயர் சூட்டப்பட்டது. அப்போ இவர் தான் போல டெல்லியில் உள்ள அந்த இடம். இவரது உருவம் பொறிக்கப்பட்ட தபால் தலை வெளியிடப்பட்டது. வாழ்நாள் முழுவதும் இந்திய விடுதலை போராட்டம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்திய பீகாஜி காமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறில் எழுபத்தி நான்காம் வயதில் காலமானார். மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை பீகாஜி காமா. பாரிசி குடும்பத்தில் பிறந்திருக்கிறார். முக்கியமான ஒரு ஆளுமை, பெண் ஆளுமை, விடுதலை போராட்ட வீராங்கனை. இவரை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் இனிதே நிறைவு பெறுகிறது. பீகாஜி காமா பிளேஸ், டெல்லியில் மெட்ரோ ஸ்டேஷன். அதை நம்ம அந்த நினைவு வந்து இவர் பேரில் வச்சுருக்காங்க போல். பீகாஜி ருஸ்தம் காமா. நன்றி, வணக்கம்.